ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு 16. வெள்ளங் குருகுப் பத்து. வெள்ளாங்குருகின் பிள்ளை போல் தோன்றுகிறதே என்று எண்ணிக்கொண்டு செத்துவிட்டது என்று எண்ணிக்கொண்டு எனக் கொள்ளலும் ஆம். பார்ப்பதற்காக அருகில் சென்ற நாரை என்ன செய்தது என்று நிலத்தின் தன்மையை தமிழரின் பண்பாட்டோடும் நாகரிகத்தோடும் இணைத்து கூறும் பாடல்கள் 10 இந்த பத்தில் உள்ளன. ஐங்குறுநூறு பாடல் 151. வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடநடை நாரை மிதிப்ப நக்க கண்போல் நெய்தல் கழுகுமகிழ்ந்து ஆனாத் துறைவர்க்கு நெக்க நெஞ்சம் நேர்கல் லேனே. 151. நெய்தல் மலரைக் குருகுப்பிள்ளை என்று எண்ணி நாரை மிதிக்கும் துறைவன். இந்த துறைவனுக்கு என் நெஞ்சத்தை கொடுத்துவிட்டேன். நேர் நேர்கு நேர்கு நேர்கள் நேர்கு அல் நேர்கள் என் நேர்கள் என் நேரலானேன். ஐங்குறுநூறு பாடல் 152. வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடநடை நாரை கயறுபு இரற்றும் கானலம் புலம்பம் துறைவன் வரையும் என்ப அரவன் போலும் அருளுமார் அதுவே. 152. தன் காலாகிய கைகளால் தன் நெஞ்சில் இறுக்கிக் கொண்டு புலம்பும் துறையின் தலைவன் அவன். அவன் அறநெறி பிறழாதவன். அவன் அருளும் அப்படிப்பட்டது. ஐங்குறுநூறு பாடல் 153. வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடநடை நாரை உளர ஒழிந்து தூவி குலவுமணல் போர்வின் பெறூஉம் துறைவன் கேண்மை நன்னெடுங் கூந்தல் நாடுமோ மற்றே. 153. நாரை தன் சிறகுகளை உதறியது. உதிர்ந்த தூவிகள் குவிந்திருக்கும் மணலில் கிடந்தன. அவற்றை போர்வையில் திணித்துப் போர்த்திக் கொள்ளும் துறைவன் அவன். அந்த நாரை தூவிப் போர்வையை விட்டுவிட்டு என் கூந்தல் போர்வையை விரும்புகிறானே. ஐங்குறுநூறு பாடல் 154. வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடநடை நாரை கானற் சேக்கும் துறைவனொடு யானெவன் செய்கோ பொய்க்கும் இவ்வூரே. 154. காண சென்ற நாரை அந்த கடற்கரை கானல் நிலத்திலேயே தங்கிவிட்டது. அந்த கானல் நிலத் துறைவன் அவன். அந்த நாரை போல் அவன் ஊரிலேயே அவன் தங்கிவிட்டான். அதற்காக நான் என்ன செய்வேன்? இந்த ஊர் என்னை பொய் பேசுகிறதே.
ஐங்குறுநூறு பாடல் 155. வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடந்தை நாரை பதைப்பத் ததைந்த நெய்தல் கழியு ஓதமொடு பெயரும் துறைவதற்குப் பைஞ்சாய்ப் பாவை ஈன்றனன் யானே. 155. காணச் சென்ற நாரை பதைபதைத்தது. குருகுப்பிள்ளை போல் இருந்த நெய்தல் மலரைக் கசக்கி மிதித்தது. அந்த பூ வந்து பெயரும் கடல் அலையில் சென்றுவிட்டது. அப்படிப்பட்ட துறையை உடையவன் அவன். அவனுடன் கூடியிருந்து நான் ஒரு பிள்ளை பெற்றிருக்கிறேன். அது கோரைக் கிழங்கு பாவை. இதுதான் எனக்கு மிச்சம். ஐங்குறுநூறு பாடல் 156. வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடந்தை நாரை பதைப்ப ஒழிந்த செம்மறு தூவி தெல்கழி பறக்கும் துறைவன் எனக்கோ காதலன் அன்னைக்கோ வேறே. 156. பதைபதைத்த நாரை தன் சிறகை அடித்துக் கொண்டது. அப்போது உதிர்ந்த அதன் தூவி கழிநீர் பரப்பெல்லாம் மிதக்கிறது. அப்படிப்பட்ட துறையின் தலைவன் அவன். அவன் எனக்கோ காதலன். அன்னைக்கோ வேறொருவனாகத் தென்படுகிறான். ஐங்குறுநூறு பாடல் 157. வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடந்தை நாரை காலை இருந்து மாலை சேர்க்கும் தென்கடல் சேர்ப்பனொடு வாரான் தான்வந் தன்எம் காதலோனே. 157. காணச் சென்ற நாரை காலையிலிருந்து மாலை வரையில் அங்கேயே தங்கிவிட்டது. அப்படிப்பட்ட சேர்ப்பு நிலத் தலைவன் அவன். அவன் வராதவனாக இருந்தவன் வந்துவிட்டான். அவன் என் காதலன் ஆயிற்றே. ஐங்குறுநூறு பாடல் 158. வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடந்தை நாரை காணலம் பெருந்துறைத் துணையொடு கொட்கும் தண்ணந் துறைவன் கண்டிக்கும் அம்மா மேனி எம் தோழியது துயரே. 158. காண சென்ற நாரை துணை சேர்த்து கொண்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட துறைக்கு அவன் தலைவன். அவனை நினைத்து கொண்டு என் தோழி தலைவி தன் அழகிய மாமை நிறம் கொண்ட மேனி வாடித் துயர்பட்டுக் கொண்டிருக்கிறாளே. தோழி இப்படி சொல்லிக் கவலைப்படுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 159.
வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடநடை நாரை. பசிதின அல்கும் பனிநீர் சேர்ப். நின்முன்று இரக்குவன் அல்லேன் தந்தை சென்மோ கொண்டவிழ் நலனே. 159. காண சென்ற நாரையானது குருகுப்பிள்ளை இறந்து விட்டது என்று பசியோடு வருந்திக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட சேர்ப்பு நிலத் தலைவன் அவன். சேர்ப்பனே, இவள் இழந்த அழகைத் தந்துவிட்டு செல் என்று உன்னை ஒன்று கெஞ்சிக் கேட்டுக் கொள்ள மாட்டேன். உன் விருப்பம். தோழி தலைவனிடம் சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 160. வெள்ளாங் குருகின் பிள்ளை செத்தனக் காணிய சென்ற மடநடை நாரை. நொந்ததன் தலையும் நோய் மிகும் துறை. பண்டையின் மிகப் பெரிது இனை. முயங்குமதி பெரும மயங்கினள் பெரிதே. 160. காண சென்ற நாரை உடல் நொந்து போனது மட்டுமன்றி உள்ளமும் பெரிதும் வருந்திக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட துறையின் தலைவன் நீ. இவள் இப்போது முன்பை விட பெரிதும் மயங்கி நொந்து கொண்டிருக்கிறாள். மயக்கம் தீர இவளைத் தழுவிக்கொள். தோழி தலைவனிடம் கூறுகிறாள்.